அவன் ஒரு பில்லங்கமான கிருக்க நான் நான் அந்த கிறுக்கை எப்பனாலும் பேசாம உனக்கு ஒண்ணு தெரியுமா உன் உயிர் போயிருக்கும் ஒரு நூறு எல்லாம் தப்பிட்ட அதாண்டி உன் நேரம் நல்ல நேரம் சுத்திட்டு வருது உச்சக்கட்ட குழந்தை இருந்தேன் நானே எனக்கு இல்லாத பொருள் எங்க இருக்கூடாது நேரத்தே முடிஞ்சிருக்கு இன்னைக்கு உனக்கு வாடகை பண்ணிருப்பானுடி என்னடி பேசுற என்ன பேசுற என்ன பேசுறீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோ சரியா இனி ஒருத்தி இப்படி ரோட்ல அலை விட்டாலே நான் எனக்கு தோணும் போது நேரத்து நூறு தப்பிச்ச மாதிரி எல்லாராலும் தப்பிக்க முடியாது சரியா ஒத்திர நீ ஒத்திர மழுகிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ கூட ஒரு ஆள் வரும் நீ முன்னாடி மழுக தான் பின்னாடி வெட்டு விடுவோம் பின்னாடி தமிழ் உன் தலையில வெட்டு என் வாழ்க்கை அலிசி என்ன தெருவில் உன்னை விடவே மாட்டேன் நீ எழுதி வச்சுக்கோ எனக்கு எங்கேயுமே மைண்ட் செட் ஆகல ஏன்னா நான் பனிஷ்மெண்ட் அதனால எனக்கு மைண்ட் செட் ஆக மாட்டு உட்கார மாட்டுக்கு தெரியுமா உனக்கு நான் எவ்வளவு தூரம் நான் அடிமையா தெரியுமா மொத்த இதையும் இழந்துட்டேன் நானு

பணியிட மாற்றம் செய்கிறோம் அப்படின்னு உத்தரவு போடுவாங்க அது உடனே இந்த அம்மா பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு அந்த இடத்துலையே நாலொரு வண்ணம் பொழுதொரு வண்ணம் போலீஸ்னால ஏதோ ஒரு பிரச்சனை இந்த கவர்மெண்ட்டுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கு திருபுவனம் லாக் அப்டேட் அஜித் குமார் அவர்களுடைய இருக்கட்டும் அப்புறம் முந்தா நேத்து கூட நம்ம ஒரு நியூஸ் பார்த்துப்போம் நேத்து டிஎஸ்பி அவர்களை கைது செய்ய சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சது அப்புறம் அதை கேன்சல் பண்ணது இன்னைக்கு இந்த எஸ்ஐ வந்து கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு கான்ஸ்டபிள மிரட்டின விஷயங்கள்லாம் பார்க்கும் போது கூட்டி பைக்க ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிரு கூட்டி பைக்க காரணம் சரி சொல்லி ரூம் போட்டுக்கிட்டு கூப்பிட்டு அண்ணன் தம்பி எல்லாம் கூட்டி வந்து சாத்தினாங்க தெரியுமா இந்த போன வாரத்தில் மயிலாடுதுறையில் ஒரு வெளிநாட்டில் இருந்திருக்காரு அந்த பையன் இப்படி நாலு ஒரு வண்ணம் வந்து மனுதாரர் அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது கூட இல்லைன்னா என்னதான் பெண்கள் காவலர்களை கொண்டு வந்ததே கலைஞர் கருணாநிதி பெண் காவல் நிலையத்தை அமைச்சது ஜெயலலிதா இதுக்காக வேண்டி பெண்கள் உரிமையை மீட்கிறது நீங்கள் உட்காந்து காதல் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க சிவகாசியில் ஜெயலட்சுமின்னு ஒரு டிஎஸ்பி ஒரு கனெக்ஷன் ஆகிடுறாரு ஒரு எஸ்ஐ சூசைடே பண்ணிக்கிறாரு அதில் அப்படியே அந்த போலீஸ் யூனிஃபார்ம்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஜீப்பே தார வார்த்துட்டார் அவர் பொதுமக்கள் பண்ணுற கிரைம் ரேட்டில் ஒரு பயம் இருக்குமா இவங்க பண்ணுற கிரைம் ரேட்டில் பயமே இல்லை இந்த சட்டத்துடைய மாண்பையும் அரசாங்கத்துடைய மரியாதையும் காப்பாற்ற வேண்டிய இடத்துல உள்ள நம்ம அப்போ அது நம்மள விட கூடுதல் பொறுப்பு போலீஸுக்கு இது இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வெளியில் வந்திருக்கு இந்த தூத்துக்குடி மாற்று ஆமாம்

கூலிப்படை ரேஞ்சுக்கு கான்ஸ்டபிள் இந்திரா காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோலாம் லீக் ஆகி மீடியால ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு காவல்துறையினர் தான் மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒருத்தவங்க ஆனா அந்த பணி செய்யக்கூடிய சிலர் இப்படிப்பட்ட ஒரு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு இருக்காங்களே அப்படின்றது பொதுமக்களுடைய இப்ப அச்சுறுத்தலா மாறிட்டு இருக்கு இந்த வழக்கு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க இதுல என்ன நடந்துச்சு நடிகர் சொல்வாரு அவனாவது கேச பத்தி பேசிக்கிட்டு தான் நாயுடு நீ கேஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவார் ஒரு படத்துல காமெடியா அந்த மாதிரி ஆகிப்போச்சு இந்த காவல் நிலையம் அவங்க பண்ண வேலைகள் ரெண்டு பேருக்குமே குழந்தைகள் இருக்கு இப்போ இந்த அம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் டிராஃபிக்கே மாற்றிருக்காங்க யாராவது இந்திரா காந்தியை தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள கள்ளக்காதல் மலர்ந்துருது மலர்ந்து இவங்க காவல் நிலையத்துக்குள்ளேயே தங்களுடைய கள்ளக்காதல் தீவிரத்தை வளர்க்குறாங்க ஊட்டி நேரத்திலே பல நேரங்களில் தவறு பண்ணதாகலாம் தகவல் சொல்கிறாங்க இது ஒரு கட்டத்துக்கு மேல அப்படியே எக்ஸ்ட்ரா நிறைய போய் இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கு கல்ட்டிக்க பாத்துருக்கு யாரு இந்திரா காந்தி பேரை பாருங்க யார் பேரை எங்க கொண்டு வச்சிருக்காங்கன்னு அந்த அம்மா பேசாமல் கல்ட்டிக்கப்பட்டிருக்கு கல்ட்டிக்க பார்த்தோம்னா இது செல்வகுமாரில் ஜீரணிச்சிக்க முடியல நீ எனக்கு தான் கிடைக்கணும் ஒன்னும் விட மாட்டான் அப்படின்னு சொல்லி நடு ரோட்லயே சண்டை போட்டுக்கிறாங்க யூனிஃபார்மோட சிசிடிவி ஃபுட்டேஜ் வர வெளியிடறாங்க ஒரு யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸுன்னு கொஞ்சமாவது இருக்குல்ல அது கூட இல்ல ரெண்டு பேரும் நடுவோடலயே சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் பப்ளிக் வந்து விலைக்கு விடுற மாதிரி ஆயிடுச்சு பப்ளிக் சண்டை போடுவாங்க போலீஸ் விலைக்கு விடும் அதை நம்ம பார்த்திருக்கோம் பப்ளிக் வந்து இப்பங்களை விளக்க விடுது இருக்கம்மா இருக்கமா சித்த பொருங்கம்மா அப்படின்னு ரெண்டு பேர் ஒரு ஆடியோ ஒன்னு ரிலீஸ் ஆகுது அந்த ஆடியோ காது கொடுத்து கேட்க முடியல அதாவது கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி எடுத்துட்டுருதுன்னு அப்படி ஒரு ஆடியோ அவர் குலை மிரட்டல் அதாவது பெண்ணுடைய அவயங்களை ஒண்ணு ஒன்னா வெட்டி எடுத்துருவாங்கிற அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருக்குது இது போக நான் உன்னை கூலிப்படை எழுதி நீ எங்கே இருக்கே அங்கே வெட்டுறேன் உன் பிள்ளைகளை நானே வந்து வெட்டுறேன் நானே வந்து வெட்டுறேன்னு சொல்லி அந்தளவுக்கு ஒரு சீரியஸாக போகுது இந்த மேட்ரு ஒரு மாதிரி தீவிரமாயி அந்த பெண்ணை வந்து முதல்ல ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணுறாங்க மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் வந்து முதல்ல அந்த பெண்ணை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்குள்ளே அந்த உத்தரவை வாங்க போகிறாங்கல்ல உத்தரவை வாங்க போகக்குள்ள எதுக்காக வேண்டி ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அதில் வந்துட்டு இது மாதிரி கள்ளக்காதலில் இருந்ததுனால பணியிட மாற்றம் செய்கிறோம் அப்படின்னா உத்தரவு போடுவாங்க அது செவன்டீனில் சொல்லுவாங்க அந்த டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனில் செவன்ட்டின் இ அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அது அதில் சொல்கிறாங்க உடனே இந்தம்மா பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு அந்த இடத்துலையே இது இதுமாரி என்ன கள்ளக்காதல்னு நான் இங்கேனே ஃபயர் பண்ணிக்குவோன்னா ஸ்டேஷன் பூரா பேப்பராக இருக்குது சுற்றி ஆளுங்க இருக்காங்க ஃபயர் பண்ணிக்கிட்டால் என்ன ஆக முடியும் அது இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து இல்லை சாகனம் இவங்கெல்லாம் தெரிஞ்சு ஐயா அம்மா நாங்கள் யாரும் சொல்லலை தாய் இதை வாங்கிட்டு போகணும்னு சொல்லி அவங்களை அனுப்பிச்சிடுறாங்க அதோட ஓயில பிரச்சனை மறுபடியும் செல்வகுமார் ரியா டாக் மறுபடியும் ஃபோன் பண்ணி மறுபடியும் மிரட்ட போய் செல்வகுமாரையும் பணியிட நீக்கம் செய்திருக்கிறாங்க எஸ்பி ஆல்பர்ட் ஜான் பண்ணியிருக்கிறார் பணியிட நீக்கம் ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் சஸ்பெண்ட் ஆகி உட்காந்துருக்காங்க அப்புறம் செல்வகுமார் மீது ஒரு மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொடுறாங்க டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் அவங்க மேலே எடுத்துருக்கிறாங்க இதுதான் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் பரபரப்பாக போயிட்டுருக்க ஒரு போலீஸ் சம்பவம் நாலொரு வண்ணம் பொழுதொரு வண்ணம் போலீஸுனால் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த கவர்மெண்ட்டுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது நான் டோட்டலாகவே சொல்லிவிட்டேன் இந்த ஏதாவது ஒன்று ட்ரபுள் பண்ணிட்டே இருந்தா என்னதான் பண்ண முடியும் கவர்மெண்ட்டு நடத்துறதா இல்லையா அவங்க பண்ற வேலை எங்க வரையும் பாதிக்குது மிசியா சிஎம் கெட்ட பேர் அவங்க தனிப்பட்ட முறையில் நீங்க காதல் பண்ணிட்டு எங்கேயோ தொலைஞ்சு போங்க அதை பத்தி எல்லாம் கிடையாது என்ன எப்படி சொல்றது இவங்க அது கூட ஒரு மரியாதையா கொடுக்கறது இல்லம்மா அந்த யூனிஃபார்முக்கு ரெஸ்பான்ஸ் கவர்மெண்ட் வேலை செய்கிற முக்காவாசி பேர் தான் சார் இருக்காங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க சார் அவங்க லெவலுக்கு துஷ்பிரயோகம் பண்ணிட்டு தான் சொல்லணும் ஒரு பிடி வத்தியாரு தங்க கூட இருக்கிற அந்த பிள்ளைகளை அழைச்சிட்டு போனா அந்த பிள்ளைகளிட்ட தப்பா நினைக்கிறான் சார் இன்னைக்கு ஒரு கராத்தே மாஸ்டர் கூட அவுட் ஆஃப் சிலபஸ் அதாவது பள்ளியோடத்து ஸ்ட்ரக்சர் இல்லை அது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் தான் அது கூட நம்ம தவிர்த்துக்கலாம்னு வச்சுக்கலாம் ஆனால் பிஇடிங்கிறது வந்து பிசிக்கல் பிஇடி ஆஃபீஸர் வந்து டீச்சர் வந்து வந்து மஸ்ட்டு ஸ்கூலோட இன் உள்ள உள்ளவருமா அவர் தப்பாக அனுகுறாரு பிள்ளைகள்கிட்ட அப்போ நம்ம என்னதான் பண்ணுறது எங்கே தான் கொண்டு விடுறது தினம் இதே வேலையாக இருந்தால் ஒரு ஒரு துறையில் அங்க பார்த்தா அங்க ஒரு பிரச்சனை இங்க ஒரு பிரச்சனை அங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திருக்கேசுல ரிமாண்ட் ஆகுறாங்க இப்படி இருந்தா தான் கவர்மெண்ட் ரன் பண்றது சார் சமீபத்துல காவல்துறைக்கே களங்கம் வர மாதிரியான செய்திகள்லாம் நம்மளால பார்க்க முடியுதுன்னா திருபுவனம் லாக் அப்டேட் தாஜித் குமார் அவர்களுடையதா இருக்கட்டும் அப்புறம் முந்தா நேத்து கூட நம்ம ஒரு நியூஸ் பார்த்துருக்கோம் நேத்து டிஎஸ்பி அவர்களை கைது செய்ய சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சது அப்புறம் அதை கேன்சல் பண்ணது இன்னைக்கு இந்த எஸ்ஐ வந்து கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு கான்ஸ்டபிள மிரட்டின விஷயங்கள்லாம் பார்க்கும்போது போது பொதுமக்கள் யார்கிட்ட போய் அவங்களுடைய கஷ்டங்களையோ இல்ல அவங்களுடைய பிரச்சனைகளையும் முறையிடுவாங்க இவங்களே ஆவடி லிமிட் ஆவடி லிமிட் ஒரு ஸ்கூட்டி பைக்கை காரணம் ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் ஸ்கூட்டி போய்க்கு சரி போட்டுக்கிட்டு கூப்பிட்டு அண்ணன் தம்பி எல்லாம் கூடி வந்து சாத்துனாங்க தெரியுமா அது நடந்துச்சு இந்த போன வாரத்துல மயிலாடுதுறையில ஒரு வெளிநாட்டுல இருந்திருக்காரு அந்த பையன் அந்த பையன் சரத்குமார் பேரு ஆமா அந்த பையன் பூரா பணத்தை பூரா இந்த பொண்ணுக்கு அனுப்பியிருக்காரு சங்கீதா பேரு பணத்தை பூரா அனுப்பிருக்காரு இது போய் சூரியமூர்த்திங்கிற வைத்தியசுவரம் கோயில கம்பெனி உடுக்க போயிருக்கு அவர் ஸ்கூட்டி இல்ல அந்த ஸ்கூட்டியை கண்டுபிடிக்கல இந்த கூட்டியை தூக்கிட்டாரு அது ஒரு விட அவன் தூக்கமாட்டி செத்தியா போயிட்டான் வெளிநாட்டுல இருந்து பணம் வந்து இப்பதான் எல்லாருமே நடவடிக்கை எடுத்துருக்காங்க இப்படி நாள் ஒரு வண்ண பொழுது ஒரு வண்ண நடந்தா நம்மள்ட்ட வர்றவங்க வந்து அவங்க வந்து வாடிக்கையாளர் கிடையாது. அவங்க வந்து மனுதாரர் புகார் கொடுக்க வந்திருக்காங்க. 빅 டீம் அவங்களுக்கு எப்படி நடந்துங்கறேங்கிறது கூட இல்லனா அப்புறம் என்னதான் பண்றது? அது பொதுமக்கள்ல ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றாங்க சார். காக்கி செட்ட போட்டவங்க ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றாங்க. அந்த இந்த நாள் ஏதோ ஒரு அண்ணா நகர்ல என்ன ஒரு கண்ண அடிச்சிட்டே பேசுறாரு அந்த இன்ஸ்பெக்டர். ம்ம் அந்த வீடியோலாம் எல்லாம் பாத்தீங்களா சார் நீங்க அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வந்து கேவலமா கொச்சையான வார்த்தைகளை பெண்கள் கிட்ட பேசியிருக்காங்க பெண்கள் கிட்ட யார்கிட்ட வேணுமோ பேசக்கூடாது ஏன்னா பெண்கள் பெண் ஏதாவது பெண்கள் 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 கிட்ட சொல்றேன் சார் பெண்கள் கிட்ட பெண்கள் காவல் நிலைய பெண்கள் காவலர்களை கொண்டு வந்ததே கலைஞர் கருணாநிதி பெண் காவல் நிலையத்தை அமைச்சது ஜெயலலிதா எதுக்காக வேண்டிய பெண்கள் உரிமையை மீட்கிறதுக்கு நீங்க உட்காந்து காதல் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க என்ன ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இவங்க டிபார்ட்மெண்ட் எங்கே செயல்படுது சொல்லுங்கள் இப்பதான் சொன்னாங்க நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நைட்ரோன்ஸ் போடாதீங்க பிரச்சனை வருதுன்னு சொல்லி அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணா எப்படி இந்த பாருங்க பத்து பர்சன்டேஜ் நீங்க செய்யற தப்பு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒழுங்காக வேலை செய்கிற போலீஸும் கெட்ட பேர் தான் எல்லா துறையிலையும் சொல்றேன் எல்லா துறையிலயும் பத்து பர்சன்டேஜ் பெரிய அம்பாக்கு இருக்காங்க இருக்காங்க வேலையே செய்கிற ஐடியாவில இல்லை தொண்ணூறு சதவீதம் வேலை செஞ்சுக்கிட்டு அதோடு தான் நாடு நடந்துகிட்டு இருக்கு நாட்டில் நல்லவங்க அதிகமாக கெட்டவங்க அதிகங்களா கெட்டவங்கதான் அதிகமாக நல்லவங்க தான் அதிகம் இல்லைனா யாருமா நடமாட முடியுமா நியூஸ்லாம் பார்த்தா அப்படி தெரியும் பத்து பர்சன்டேஜ் தான்மா அது பத்து பர்சன்டேஜ் கெட்டவங்க இருக்க தான் நல்லவங்க தான் அதிகம் இருக்காங்க ஆனா அந்த நல்லவங்களுக்கு வந்து இது போலீஸ் சப்போர்ட்டாக நிற்கணும்ல ஒரு மனு கொண்டு வந்தா நான் கூட கொஞ்சம் சொல்லுவேன் குறைந்தபட்சம் வாங்க உட்காருங்க அவள் தண்ணி நீ விட்டீங்கப்பா தண்ணி கொடுப்பா என்னங்க பிரச்சனை உங்களுக்கு சும்மா கேட்டு போற நல்லா இருக்கும் அது எனக்கு உண்மையிலேயே நான் ஒரு போலீஸ் ஆகாது வேதனை போடுறேன் இவங்களாம் வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி ட்ரீட் பண்ண அப்படி தப்புமா அது காந்தியடிகள் தான் சொல்லிருப்பாரு நீங்கள் எல்லாம் அதிகாரிகள் கிடையாது நீங்கள் அந்த எல்லா சேஷலையும் எழுதி ஒட்டியிருக்காங்க அதை மனசுல ஒட்டிக்கணும்ல நீங்கள் அதிகாரிகள் கிடையாது நீங்கள் எஜமானர்கள் கிடையாது நீங்கள் அவங்களுக்கு சேவை செய்கிற ஒரு ஊழியர் எல்லாம் கட்டும் அதிகாரிங்கிறாங்க அது எப்படி அதிகாரி ஒரு நாட்டி அத்தாரிட்டி ஒரு சர்வெண்ட் அரசு அலுவலர் தான் சொல்லணும் அரசு அதிகாரின்னு சொல்லக்கூடாது அது பிரிட்டிஷ்காரனோட போயிட்டு இல்லாட்டியும் ஷேக் இருக்காங்கல்ல அரபு நாடு அங்கே தான் சொல்லணும் அப்போ குறைந்தபட்சம் அவங்களை உட்கார வச்சு என்ன பிரச்சனை என்னங்க நடந்துச்சு இந்த மாதிரியும் ஐயோ எவ்வளோ படம் இருந்தது நானூறுரூவா வச்சுருந்தேன் ஏதோ சொல்கிறானு வச்சு இல்லைக்கிற அமௌண்ட் கம்மியாக சரி நான் அந்த நடவடிக்கை எடுக்கிறேன் இந்த ஒரு ஐநூறுவா வச்சுக்கோ நீ இப்போது படிக்க வேலையை பாரு அப்படின்னு சொல்லி பாருங்களேன் ரொம்ப ஒரு அழைஞ்சிடுவோம் சார் ஆமாம் ரொம்ப அழகாக இருக்கும் அது இப்போ எனக்கு நேரடியாக ஏழைகள் கனெக்ட் பண்ணுற துறையாக நான் இல்லை எனக்கு இடையில் ஒரு பெரிய பாலம் இருக்குது ஏன்னா எனக்கு மாதாந்திர ஊதியம் இல்லை டேரெக்டாக நான் ஒரு விஏவாவோ ஒரு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக எஸ்ஏஎல்லாம்னு பண்ண முடியாது ஒரு இன்ஸ்பெக்டராக ஒரு டிஎஸ்பியாவோ ஒரு எஸ்பியாவோ இருந்தால் டேரெக்டாக நான் மனிதரை கனெக்ட் பண்ண முடியும் அது உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் சரி பண்ணி தரேன் உட்காருங்க ஜீப்பில் உட்காருங்க போய் கூப்பிட்டு வாப்பா ஆப்போசிட் அடிக்கலாம் செய்ய வேண்டாம் என்னப்பா தினம் உங்களுக்கு ரியாமப்பா என்னப்பா அவன் பிரச்சனை அப்படின்னு கேட்க வேண்டிய இடத்துல உள்ளவங்க இவங்க பஞ்சாயத்து ரோடு சந்திச்சு இருக்குது இவங்க நாலு பேர் நியாயத்தை பேசணும் இவங்க நியாயத்தை நாலு பேர் பேசுற மாதிரி ஆகி போச்சு சரி என்னதான் போலீஸ் மேல தவறான செய்திகள் வெளியே வந்தாலுமே பொதுமக்களுடைய பார்வை போலீஸ் மேல என்னவா இருந்ததுன்னா ஒரு ஒரு காலத்துல மக்களுக்காக சேவை செய்யறாங்க அவங்களும் கஷ்டப்படுறாங்க இரவு பகல் பாராம உழைக்கிறாங்க மக்களுக்காக அப்படின்னு இருந்தது ஆனால் இப்போது இந்த மாதிரி காவல் நிலையத்திலேயே அவங்க செக்ஷுவல் ரீதியாக இருக்கிறதெல்லாம் நியூஸில் கேட்கும்போது இவங்களுக்கெல்லாம் மக்கள் வரி பணத்துலேருந்து தான் சம்பளமே போகுது ஆனால் இவங்க ஜாலியாக கூத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற எண்ணம் மாறிடுச்சு சார் சிவகாசியில் ஜெயலட்சுமின்னு ஒன்று ஒரு லேடி ஒரு டிஎஸ்பியோட கனெக்ஷன் ஆயிடுறாங்க ஒரு எஸ்ஐ சூசைடாக பண்ணிக்கிறார் அதில் ம் அப்படியே அந்த போலீஸ் யூனிஃபார்ம்லாம் போட்டு போட்டோவெலாம் எடுத்துக்கிட்டு போட்டோவெலாம் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஜிபே தாரை வரத்துட்டார் அவர் அப்படியே போகிறது நகை கடைக்கு போகிறது இது வந்து போலீஸ்கார் பொண்டாட்டின்னு நம்புற மாதிரி இருந்துச்சு ஃபேர் லேடி நானே சின்ன பையன் இப்போ அவங்களுக்கு வயசில் அறுபது வயசு கூட இருக்கும் ஃபேர் லேடி நகையெல்லாம் வாங்குறது வாங்கிட்டு ஜீப்ல ஏறிடுறது சரி அவர் இன்ஸ்பெக்டர் கொடுப்பார் கூடருங்க நினச்சிட்டு டிஎஸ்பி கொடுப்பாரு நினச்சிட்டு இருந்திருக்காங்க கடைசியாக நாள் ஐயா இந்த மாதிரி தெல துடைக்கி நகை நான் வாங்க சொல்லி சரி நான் தான் வாங்கிட்டேன் பெண்ணை உனக்கு முடிஞ்சு போச்சு கழிஞ்சி போச்சு எதுக்கு எதுக்கு கழிஞ்சி போச்சு அதுக்கு எதுக்கு கழிஞ்சி போச்சு எதுக்கு எதுக்கும் அதுக்கு எதுக்கும் கழிஞ்சு போச்சு அப்புறம் அப்படியே ஒன்றுச்சு ஒரு எஸ்ஐ சூசைட் பண்ணார் அந்த போலீஸ்காரங்களோட மனைவி அந்த டிஎஸ்பி மனைவி சூசைட் பண்ணி அந்த வழக்கு தண்டனை ஆகிட்டு தற்கொலைக்கு தூண்டி விட ரெண்டு பேருக்கும் தண்டனை ஆயிடுச்சு அவங்களும் சுற்றி தான் வந்தாங்க போலீஸ் வேடத்தில் இல்லை சரி இப்போ பொதுமக்கள் பண்ணுற கிரைம் ரேட்டை விட இந்த போலீஸ்காரங்க பண்ணுற கிரைம் ரேட் அதிகமாகிடுச்சு சார் பொதுமக்கள் பண்ணுற கிரைம் ரேட்டில் ஒரு பயம் இருக்குமா உங்க பண்ணுற கிரைம் ரேட்டில் பயமே இல்லை பயப்படுறாங்கம்மா பொதுமக்கள் வந்து போலீஸுக்கு ரொம்ப பயப்படுவாங்க இப்போ நல்லா கேட்டேங்க நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் சிக்கிட்டோம்னா கிட்ட வேற மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுவாங்க வலுவா சிக்கணும்னு வச்சு கரெக்டாக காரம் போடுற மாதிரி அடிச்சு விட்டு போயிடுவாங்க அதில் தயவு இருக்காது அந்த வேலையில் சட்டம் ரொம்ப ஸ்டடியாக நின்றுடுவாங்க அவங்க அதை நான் பார்த்துருக்கேன் ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம் தான் ஜட்ஜி அவர் ரிமாண்ட் பண்ண சொல்கிறாரு டிஎஸ்பியை ரைட் அவ்வளோதானே அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் ஐயா ஒரு ராத்திரி டைம் கொடுங்க நான் காலைல ரிமாண்ட் பண்ணிடுறேன் இப்ப தேடி போனேன் நீ பகல் சாயந்தரத்துல ரிமாண்ட் பண்ண சொன்னீங்க நான் தேடி போனேன் அவன் இல்லை ஓடிட்டானும் போன் எடுக்க மாட்டான் நான் நெட்ஒர்க் போட்டிருக்கேன் சைபர் கிரைம்ல சொல்லி எனக்கு காலையில தான் கிடைக்கும் காலையில பத்து மணி நான் உங்களுக்கு மட்டும் ஆஜர் பண்றேன்னு சொல்லாம சொல்ல கூடாது இது உங்களுக்கு அவர் அது மீடியாம ஒருத்தவங்க கிளம்பிட போறாங்க வம்புக்கு சொல்லல உழுந்து ஓடுறாங்க அங்கு உள்ள போலீஸே பேக் பண்ணி அனுப்புறாங்க அனுப்பிட்டு சண்டை வலிக்கிறாங்க எல்லார்ட்டையும் ஓட்ல அப்ப நீங்களே எப்படி நடக்கல பப்ளிக் எப்படி நடந்துக்குவாங்க ஆர்டர் கோர்ட் என்ன சொல்லுதோ அதுதான் கேட்கணும் ஸோ இன்னைக்கு வந்து ஐகோர்ட்டில் வந்து அது டெர்மினேட் ஆகிப்போச்சு அந்த ஆர்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சிக்கங்க ஸ்டே கொடுத்தாங்கன்னு வச்சிக்கங்க சதீஷ்குமார் நான்கு ரூபாய் நீதி அரசர் சதீஷ் குமார் சதீஷ்குமார் ஐயா வந்து இல்லை ரொம்ப தப்பு வேணாம் இந்த ஆர்டரை ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனால் அதே ஐயா தான் அபிராமிக்கு தண்டனை கொடுத்தவரு ஐயா செம்மல்லையா ஓ செம்மல்லையாய்யா அப்ப அவரோட குணம் தெரியா அவர் எப்படின்னு தெரியா அதுக்குள்ள லொகேஷ்ங்கிற ஒருவர்கிட்ட பேசுவார் இருந்தார் அதனால் பர்சனல் வெஞ்சியன்ஸ்ல இதெல்லாம் இது மாதிரிலாம் இழுக்கக்கூடாது கேஸை நம்மலாம் இந்த சட்டத்துடைய மாண்பையும் அரசாங்கத்துடைய மரியாதையும் காப்பாற்ற வேண்டிய இடத்துல உள்ள நம்ப அப்ப அது நம்மளை விட கூடுதல் பொறுப்பு போலீஸுக்கு இருக்கு அந்த துறை மேல நம்பகத்தன்மையை கொண்டு வரணும் ஹைகோர்ட் ஆர்டர் போடலாம் எக்ஸிகூட்டிவ் அத்தாரிட்டி போலீஸ் தானா அப்ப நீ வந்து கோர்ட் ஆர்டரை உபே பண்ணுறோம் ஐயா என்ன சொல்லலாம் கிட்ட போயிட்டேன் ஐயா நீங்க சொன்ன உத்தரவை நான் மதிக்கிறேன் கோர்ட் பார்த்துக்கிட்டு இருக்கு ஆனா எனக்கு ஈரோ மட்டும் கொடுங்க நான் நான் சொல்லிருக்கேன் போறேன் அப்படி இல்லைன்னா நீங்க கூட பண்ண நான் ஏற்கிறேன் ஆனால் எனக்கு டைம் கொடுக்குது ப்ரீத்திங் பீரியட் கொடுங்க தேடி பார்த்துட்டேன் பகலில் கிடைக்கல அவன் நான் பிடிச்சிடுறேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு சரி காலைக்குள்ளே பிடிப்பான்னு சொல்லிட்டு போகிறாரு அது நாளைக்கு சாயந்தரம் கூட நீட்டிச்சிக்கலான்னு வச்சேங்க ஆனால் அவங்க அதை செய்யலையே தப்பிச்சு படிச்சு ஜீப்பில் ஓடி எங்கே ஓடுறது எப்படியும் அது ரைட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு தானே வந்தார் ஹைகோர்ட் வந்து ரிலீஸ் பண்ணது அந்த ஆர்டரை நீங்கள் ஒரு டிஎஸ்பி ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி அடுத்து நீ எஸ்பி ஆகணும் ஏஎஸ்பி எஸ்பி ஆக வேண்டிய ஆடில் ப்ரொமோஷன் கேடரில் சொல்கிறேன் நீங்கள் இதை பண்ணலாமா ஒரு கடைநிலை காவலர் பண்ணால் கூட அதை ஏற்றுக்கலாம் சரி அவங்க தெரியல செய்யறாங்க நீங்க நல்லா சட்டம் படிச்சு நீங்க சட்டம் படிக்காம உட்காந்துருக்க முடியாது இல்ல இவங்களை யாருமே இல்லையா சார் கேள்வி கேட்க முடியலமா என்ன சார்மா அது பிரிட்டிஷ்காரவங்க எழுதி வச்சதுமா அவங்கதான் இப்ப போலீசா இருந்தாங்க அவங்களுக்கு எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு மாத்தி வச்சிருக்காங்க உண்மைதான் அளபரியாத அதிகாரம் அவங்க கையில இருக்கு பிரிட்டிஷ்காரன் அது வக்கீலுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்காங்க ஏன்னா இன்னைக்கு வக்கீலா நம்ம யாரும் இல்ல பிரிட்டிஷ்காரங்க தானே இருந்தாங்க ஒருத்தனை கொலை பண்ணால் கொலை கேசு அதே காரில் அடிப்பட்டு செத்துட்டாக்க திருநாட்பூரையே மூணு வருஷத்துக்குள்ளே தான் இன்க்ரீஸ் பண்ணு ஆனால் வெள்ளக்காரன்ட்டு தானே கார் இருந்து நம்மள்ட்ட கார் கிடையாது எல்லா விஷயத்துலையும் போய் போய் பாருங்கள் ஆழமாக தனக்கு சாதகமாக தான் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்கான் அவன் தனக்கு ஃபேவராக எல்லாம் இருக்கும் ஒரு பிரச்சனை இல்லை இப்போ வருமான வரித்துறை சொல்கிறாங்கல்ல வருமான வரித்துறை மாற்றிங்கள டேக்ஸை கட்டிவிட்டு அவங்களுக்கு விட்டுருவாங்க எத்தனை கோடி டேக்ஸ் வருது ஜெயிலில் இருக்குள்ளே இத்தனை கோடி நான் டெபாசிட் பண்ணுறேன்னு பெயில் கிடச்சிடுவேன் உங்களுக்கு அப்போ இதில் என்ன இருக்குது சொல்லுங்க வரியாய்ப்பு நீ செஞ்சுக்கிட்டே இருப்பேன் பிடிச்சி கட்டாக விட்டுருவோம் அதெல்லாம் வெள்ளக்காரன் தனக்கு சாதகமாக எழுதி வச்சது நம்ம அதை ஓரளவு தான் அம்பேத் அம்பேத்கரால் அதை மாற்ற முடிஞ்சது எல்லாத்தையும் ரிஃபார்ம் பண்ண முடியல நிறைய இருக்குது கேள்விகள் குழப்பங்கள் நிறைய இருக்குது இவ்வளோ பெண்களுக்கு ஃபேவராக உள்ள சட்டம் ஆண்களுக்கு ஃபேவரா சட்டங்கள் இப்போதான் ஆள் பண்ணியெல்லாம் கொண்டு வர்றாங்க ஆண்களுக்கும் பாதிக்கப்போ இந்த அப்துல் சுபாஷு தற்கொலை பண்ணிக்கிட்டாரில்ல கர்நாடகாவில் அதுக்கு பிறகு எல்லா கோர்ட்டுமே சீரியஸ் ஆகிட்டாங்க அன்னைக்கு ஒரு கோர்ட்ல ஜட்ஜி கேட்டார் என்னமா படிச்சிருக்கேன் எம்இ படிச்சிருக்கேன் போக மாட்டியா காசு சார்மா வேலைக்கு போய் சம்பாதிச்சு போ கீழ்கோர்ட்ல கொடுத்தது தான் உனக்கு உத்தரவு போன்ற அப்ப அவங்க இப்பதான் பாக்குறாங்க பாதிக்கப்படுறாங்க பாதிக்கப்படுறாங்க காவலர்களுக்கு பணி ஓய்வு கொடுங்கன்னு ரொம்ப நாள் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் பணியே ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க சார் பனியே ஓய்வாதான் இருக்கீங்க ரொம்ப கடனில காவலர்கள் கஷ்டப்படுறாங்கம்மா அது உண்மை சார் பழையிலையும் குளூர்லையும் பேட்டரோர்ல கடந்து சுற்றிட்டு இருப்பாங்க மழை பெய்து அதுல வண்டியில தான் ரெண்டு பேர் தான் போறாங்க பிஸ்டல் இல்லை யாராவது நம்மள அட்டாக் பண்ணா என்ன பண்ண முடியும் நைட்ல ரெண்டு பேர் தானம்மா போதையா சாமிக்கு நாலு பேருக்கு என்ன பண்ணுவேன் அப்படியே வேலை பாக்குறாங்க உயிரை கொடுத்து பெரிய பாண்டி ஏசி சுடுபட்டு இறந்து போனார் பவாரியா கோலையில பிடிக்க போய் ஓட்டு நகை ராஜஸ்தான் காரோட நகை ராஜாஸ்காரங்க திருடுறான் அதை பிடிக்க போன எங்க போலீஸ்காரன் சாவுனமா உயிரை கொடுத்து டூட்டி பாக்குறவங்களும் இருக்க தான் செய்றாங்க மறுக்கெல்லாம் இயலாது ஆனால் இந்த மாதிரி காவலர்கள் இருக்கிறது சங்கடத்துக்குரியது இது இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வெளியில் வந்துருக்கு இந்த தூத்துக்குடி மேட் சார் நிறைய இருக்குமா பட்டியலே என்னால் சொல்ல முடியும் பேரே தெரியும் எனக்கு நிறைய மாதிரி இருக்கு ஆனால் அப்படியே வச்சு ஓரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய இடங்கள்ல இந்த நீங்கள் சொல்ற இல்லீகல் இருக்கு நான் அஃபேர் தப்புன்னு நான் சொல்லலாமா பட் உங்கள் நீங்கள் யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க நீங்கள் நாலு பேருக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும் நீங்களே தவறாக மாறினாக்க மற்றவங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிற இடத்தை நம்ம இழந்துடுவோம் காவல்துறை கண்ணியமிக்கது அந்த கண்ணியமான துறையை கண்ணியத்தோடு காப்பாற்றுவோம் காவல்துறைக்கும் பொதுமக்களாகி நமக்குமே பங்கு இருக்கிறது தொடர்ந்து பேசுவோம் நன்றி நிச்சயமாக சார் இந்த தூத்துக்குடி விவகாரத்தில் சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி பாச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் டேரி டேஸ்டேரி டேஸ்டேரி